பிரான்சில் பாதசாரிகளுக்கு உதவும் வகையில் வீதிகளில் செயற்படுத்தப்பட்டுள்ள புதிய ரேடார் கருவிகளால் சாரதிகள் கடும் அதிருப்தி அடைந்துள்ளனர். வீதிகளில் சாரதிகள் போக்குவரத்து ஒழுங்குமுறைகளை பின்பற்றி பயணிக்கும் போது அதிக அபராதம் செலுத்தும் அபாயம் ஏற்பட்டுள்ளதாக பல சாரதிகள் தெரிவித்துள்ளனர். வேக மீறல்களை தண்டிப்பதற்காக இந்த சாதனம் உருவாக்கப்படவில்லை. வீதிகளில் உள்ள இந்த பிரபலமான ரேடார் பாதசாரிகளுக்கு உதவும் வகையில் அமைக்கப்பட்டுள்ளது. பாதசாரி வீதியை கடக்கும் நோக்கத்தை தெளிவாக காட்டும் போது சட்டத்தை மதிக்காத வாகன ஓட்டிகளை தானாகவே கண்டறிந்து அனுமதி வழங்குவதற்காக இந்த பாதசாரி ரேடார் செயற்படுகிறது. இந்த ரேடார் வசதி பரீட்சார்த்த நடவடிக்கை சில நகரங்களில் நடைமுறைப்படுத்தப்படுகிறது. இந்த சாதனங்களில் ஸ்மார்ட் கேமராக்கள் மற்றும் சென்சார்கள் பொருத்தப்பட்டிருக்கும். தேவைப்படும் போது வாகனம் நிற்கிறதா இல்லையா என்பதை கண்டறியும் திறன் கொண்டது. பாதசாரி வீதியை கடக்க காத்திருக்கும் போது சாரதி ஒருவர் அதற்கான வாய்ப்பை வழங்க தவறினால் அவருக்கு 135 யூரோக்கள் அபராதம் விதிக்கப்படும். இந்த புதிய தொழில்நுட்பம் பாதசாரிகளின் பாதுகாப்பை மேம்படுத்துவதை நோக்கமாக கொண்டுள்ளது. பாதசாரிகளின் முன்னுரிமை பெரும்பாலும் புறக்கணிக்கப்படுவதனை கருத்தில் கொண்டு இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. பாதசாரிகளுக்கு அதிகபட்ச பாதுகாப்பை உறுதி செய்வதற்காக பாதசாரி கடவைகள் உருவாக்கப்பட்டன. துரதிருஷ்டவசமாக பிரான்சில் பாதசாரிகள் சம்பந்தப்பட்ட ஏராளமான விபத்துகள் தொடர்ந்து நிகழ்ந்து வருகின்றன. இதற்காகவே பாதசாரி ரேடார் உருவாக்கப்பட்டது. பாதசாரிகளுக்கான முன்னுரிமையை மதிக்க சாரதிகளை ஊக்குவிப்பதே இதன் நோக்கமாகும். இந்த சாதனங்கள் தொடர்ந்து செயல்படும் என்பதை நினைவில் கொள்ளுமாறு சாரதிகளிடம் கேட்டுக் கொள்ளப்படுகிறது.